Be aware of MLM scam. எம்எல்எம்னாலே scammer? Multi level marketing, network marketing, direct selling, இது எல்லாத்தையும் மக்கள் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு அது இல்லீகலா, அது ஸ்கேமா? அதில் இல்லீகல் இருக்குது, இல்லீகல் கம்பெனிஸ் இருக்குது, அதில் ஸ்கேம் பண்ணுறாங்க. பட் அந்த இண்டஸ்ட்ரியே ஸ்கேமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. இந்தியன் கவர்மெண்ட் 2021 டிசம்பரில் டைரக்ட் செல்லிங் ரூல்ஸே கொடுத்துருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டோட கெசட்டில் இருக்குது, அதை ஒவ்வொருத்தரும் செக் பண்ணிக்கலாம். டைரக்ட் செல்லிங் கம்பெனி எப்படிலாம் இருக்கணும், என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயங்களில் பாயிண்ட் நம்பர் 1, எந்த டைரக்ட் செல்லிங் கம்பெனிக்கும் தனியாக என்ட்ரி ஃபீஸ் இருக்கக்கூடாது. ஒருவேளை ஜாயின் பண்ணுறதுக்கு ஜாயினிங் ஃபீஸ் அப்படின்றது வாங்குறாங்களா, அந்த கம்பெனி ஸ்கேம், அந்த company illegal. Value for money product அவங்க கொடுக்கலையா, that is illegal, that is scam. இது பாயிண்ட் நம்பர் 2. மெயினாக அது பிரமிட் ஸ்கீமாக இருக்கக்கூடாது, மணி சர்க்குலேஷன் ஸ்கீமாக இருக்கக்கூடாது. மணி சர்க்குலேஷன் ஸ்கீம்னா லெஃப்டில் ஒருத்தர் 10,000 ரூபா, ரைட்டில் ஒரு 10,000 ரூபா காசு கொடு, நீ எதுவும் பண்ண வேணாம், வேலை பார்க்க வேணாம், நீ பேர் மேட்ச் பண்ணால் உனக்கு காசு வரும், இப்படி சொல்கிறது லீகலான்னு கேட்டிங்கன்னா it is completely illegal. ஒருத்தவங்க காசு கொடுக்குறாங்கன்னா அந்த கொடுத்த காசுக்கு ஒர்த்தபிளான ப்ராடக்ட், இன்கேஸ் அவங்களால வியாபாரம் பண்ண முடியலன்னா கூட அந்த காசுக்கு ஈக்குவலான வேல்யூபிளான ப்ராடக்ட் அவங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கணும். இந்த மாதிரி பல ரூல்ஸ் வந்து டைரக்ட் செல்லிங்க்கு போட்டிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். ஒருவேளை நீங்கள் எல்லாருமே நினைக்கிற மாதிரி, இவங்க எல்லாருமே சொல்கிற மாதிரி இந்த டைரக்ட் செல்லிங்கிறது இல்லீகலாக இருந்துச்சுன்னா இந்தியன் கவர்மெண்ட் எப்படி இவ்வளோ ரூல்ஸ் போடுவாங்க? எதுக்காக இந்த விளக்க உரை அப்படின்னா, இதை பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இல்லைங்க நான் வந்து மொத்த டைரக்ட் செல்லிங் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க மாறுவாங்க அப்படின்றதுனால கிடையாது. ஸோ இதை பார்த்த உடனே டைரக்ட் செல்லிங் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னாலே கீழே வந்து கமெண்ட்ல திட்டுவாங்களே, அவங்க திட்டாமல் இருப்பாங்களா? அதுவும் கிடையாது. யாருக்காக அந்த வீடியோனா, டைரக்ட் செல்லிங்கை ஒரு நியாயமான லீகலான கம்பெனியில் எடுத்து அதை ஒரு கரியராக சூஸ் பண்ணி ஒரு ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்காக மட்டும்தான். தயவு செஞ்சு இந்த மாதிரி நபர்கள் சொல்கிறாங்கன்னு இதை பார்த்து பயப்படாதீங்க, தைரியமாக வியாபாரம் பண்ணுங்க. அப்புறம் இது வந்து சதுரங்க வேட்டை படத்தில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி உங்களை ஏமாத்திடுவாங்க. இது புனிதமான துறை அப்படின்றது எதுவுமே கிடையாது. அந்த துறையில இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அதான் கேள்வி. இப்போ சதுரங்க வேட்டை படத்துல என்ன சொல்லுவான்,
இந்த தண்ணிய டெய்லி ஒரு துளி தண்ணியில கலந்து குடிச்சேன். இப்ப என்னுடைய கரங்கள் இரும்பு மாதிரி ஆயிருச்சு.
நான் அந்த தண்ணி குடித்தேன், அந்த தண்ணி குடிச்சதுக்கப்புறம் ஏதோ இளமை ஆகிட்டேன் அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி எதுவுமே நாங்கள் இங்கே விற்கல. நான் இங்கே இருக்கேன், என் BMW car கீழே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு வாங்காம போய் சொல்லுவார். அந்த மாதிரி இங்கே யாரும் சொல்லல. அந்த மாதிரி சொல்கிறவனை ஸ்கேம்னு சொல்லி நானும் ஒத்துக்கிறேன், நானும் உங்க கூட சேர்ந்து சொல்கிறேன். ஆனால் நியாயமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க மனசை புண்படுத்தாதீங்க. பில்டெக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி, அவர் பேர் கூட சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லையா என்னன்னு தெரியல. பில்டெக்ஸ்ன்ற கிரிப்டோ கரன்சி கம்பெனி நான் வந்து பண்ணாதீங்கன்னு சொன்னேன், அதில் வந்து அதுலேயும் இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. உண்மையாகவே அந்த கம்பெனியை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த கம்பெனிக்கும் டைரக்ட் செல்லிங்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது வேற இண்டஸ்ட்ரி, அது வேற இண்டஸ்ட்ரி. ஸோ இதையும் அதையும் கம்பேர் பண்ணி பேசுகிறதே மிகப்பெரிய தவறு. அது அந்த விஷயம் கூட அவருக்கு தெரியல. ஸோ எல்லாமே பொதுவாக நினச்சிக்கிட்டு ஒரு வியூஸ் வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவர் வந்து சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, நீங்கள் வியூஸ் வரணும்னு சொல்லிட்டு போகிறீங்க, அது மூலியமாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. பட் தவறான செய்தியை பரப்புறதுனால பல மக்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. அவர் சொன்ன கருத்தில் 90% உண்மை. ஆனால் டைரக்ட் செல்லிங்க்கும் இல்லீகல் பிரமிட் ஸ்கீமுக்கும் என்ன வித்தியாசமே தெரியாமல் ரெண்டுமே ஒன்று அப்படின்ற மாதிரி பேசுனது மிகப்பெரிய தவறு. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு கேட்கும் மக்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்குமாறு அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விஷயம் விளக்கமாக கொடுத்ததுக்கு அப்புறமும் இதில் இன்னும் கொஞ்சம் எனக்கு கிளாரிட்டி வேணும், எனக்கு தெளிவாக புரியலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை டேரெக்டாக மீட் பண்ணலாம். நான் மயிலாடுதுறையில் இருக்கேன், அப்படின்னா சென்னை குரோம்பேட்டில் என்னோட ஹெட் ஆஃபீஸில் நான் இருப்பேன். என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை மீட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமும் நீங்கள் தான் ஏமாற்றுவீங்க, பேசுவீங்க, அந்த கமெண்ட்ஸில் கதறதுனால பிரச்சனை இல்லை, கதறுங்க. ஆனால் யார் யார் நியாயமான வழியில் வியாபாரம் பண்ணுறீங்களோ தைரியமாக பண்ணுங்கள். நம்ம நல்ல விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கோம். All the best.